Welcome to Alwin Cappuccino YouTube channel.
Hello, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நிஜமாவே ஒரு ஆச்சரியமான, வித்தியாசமான, ஒரு அற்புதமான, மர்மமான ஒரு படிக்கட்டை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன மிஸ்டீரியஸ் ஸ்டேர்கேஸ், என்ன வித்தியாசமான படிக்கட்டுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த படிக்கட்டை யார் கட்டினதுன்னு நம்புறாங்கன்னா, புனித சூசையப்பர், சென்ட் ஜோசப், இயேசுவோட தந்தை இருக்காங்க இல்லைங்களா, அவரே வந்து இதை கட்டினதா நம்புறாங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். த மிஸ்டீரியஸ் ஸ்டேர்கேஸ். இந்த மிஸ்டீரியஸ் ஸ்டேர்கேஸ், இந்த ஆச்சரியமான படிக்கட்டு எங்கே இருக்குன்னா, இது அமெரிக்காவில் உள்ள நியூ மெக்சிகோ அப்படின்ற ஒரு மாநிலத்தில் சாண்டா ஃபே அப்படின்ற ஒரு சிட்டியில் லொரேட்டோ சேப்பலில் தான் இந்த படிக்கட்டு இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த லொரேட்டோ சேப்பலில் தான் இந்த படிக்கட்டு இருக்குது. இந்த படிக்கட்டில் அப்படி என்ன ஒரு ஸ்பெஷல், எதற்காக இந்த படிக்கட்டை புனித சூசையப்பரே வந்து கட்டினாரு அப்படின்னு பல பேர் நம்புறாங்கன்னா, இந்த படிக்கட்டை நீங்கள் பார்க்கலாம். இந்த படிக்கட்டில் நடுவில் எந்த ஒரு பில்லரோ தூணோ எதுவுமே இல்லாமல் இந்த படிக்கட்டு கட்டப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படிக்கட்டில் எந்த ஒரு ஆணியோ இரும்போ பயன்படுத்தப்படாமல் கட்டப்பட்டிருக்குது. அது கூடவே இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த படிக்கட்டு கட்ட பயன்படுத்தப்பட்ட மரம் எந்த மரம் அப்படின்னா ஸ்ப்ரூஸ் அப்படின்ற ஒரு மரம். இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா, இந்த மரம் அந்த ஏரியாவில் எங்கேயுமே இல்லாத ஒரு மரமாக இருக்குது. ஆனால் எப்படி அந்த மரத்தை வச்சு இந்த இடத்துல கொண்டு வந்து இந்த படிக்கட்டை கட்டினாங்கன்னு தெரியல. அதுவும் இன்னொரு ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இப்படி சிறப்பான பல சிறப்பம்சங்களை கொண்ட இந்த படிக்கட்டு எப்பொழுது கட்டப்பட்டுச்சுன்னா 1870ல கட்டப்பட்டிருக்கு. அதாவது 1870ல இந்த தேவாலயத்தை அங்கே உள்ள சிஸ்டர்ஸ் கட்டி முடிச்சப்ப ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. என்ன பிரச்சனைனா, ஆக்சுவலி அந்த தேவாலயத்தை கட்டி அந்த ஆர்கிடெக்ட் இறந்து போயிட்டதா சொல்றாங்க. அதன் பிறகு அந்த தேவாலயத்தில் உள்ள கொயர் லாஃப்ட்னு சொல்லக்கூடிய பாடகர் குழு உட்காரக்கூடிய மேலே இருக்கிற, நீங்கள் பார்க்குற அந்த மேலே இருக்கிற அந்த பால்கனி போர்ஷனை கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு படிக்கட்டு இல்லை. அதனால் அந்த இடத்த பயன்படுத்த முடியாமல் போயிடுது. அதன் பிறகு அங்கே உள்ள சிஸ்டர்ஸ் அந்த ஊரில் இருக்கிற பல சிறப்பான ஆர்கிடெக்ட்ஸ் பல பேரை கூப்பிட்டு ஒரு படிக்கட்டு கட்ட முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் யாராலையும் கட்ட முடியல. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த கோயிலோட இட அமைப்பு தான். கிட்டத்தட்ட 20 அடி உயரத்தில் உள்ள அந்த கொயர் லாஃப்ட், அந்த பாடற்குழுவினர் உட்காரக்கூடிய அந்த இடத்துக்கு, மக்கள் உட்காரக்கூடிய அந்த இடத்துல இருந்து அவ்வளவு குறுகிய அந்த இடவசதியுள்ள அந்த கோவிலில் ஒரு படிக்கட்டு கட்டுறதுன்றது ரொம்ப கஷ்டமாக இருந்ததால் எந்த ஆர்கிடெக்டும் கட்ட முடியாதுன்னு கையை விரிச்சிட்டாங்க. யாராலையும் கட்ட முடியல. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கும் பொழுதுதான் அங்க உள்ள சிஸ்டர்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து புனித சூசையப்பர்கிட்ட ஒரு நவநாள் இருந்து ஜெபம் பண்றாங்க.
இப்படி அங்க உள்ள அந்த சிஸ்டர்ஸ் எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து புனித சூசையப்பருக்கு ஒரு நவநாள் இருக்கும் பொழுது கரெக்டா 9வது நாள்ல ஒரு வெள்ளை முடியுள்ள மர்மமான மனிதர் அந்த தேவாலயத்துடைய வாசற்படிக்கு வராரு. வந்து இங்க உள்ள படிக்கட்டை நான் கட்டித்தரேன் அப்படின்னு அங்க உள்ள சிஸ்டர்ஸ்ட்ட சொல்றாரு. இதை கேட்டதும் அங்க உள்ளவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுது. அவரையும் கட்டுறதுக்கு அனுமதிக்கிறாங்க. இப்படி வந்த அந்த மனிதர்கிட்ட ஆல்மோஸ்ட் ஒரு தச்சு வேலைக்குரிய எல்லா உபகரணங்களும் இருக்கிறதையும் அவர்கள் பார்க்கறாங்க. இப்படி அங்க உள்ள படிக்கட்டை அந்த மர்மமான மனிதர் தனிமையில பல மாதமாக கட்டுறாரு. அதை அவங்க எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படி அவர் அந்த படிக்கட்டை முழுமையா கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் காணாம போயிடுறாரு. அவர் எங்க போனாருன்னு யாருக்கும் தெரியல. அது மட்டும் இல்லாம அவரு அவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டின அந்த ஸ்பைரல் ஸ்டேர்கேஸ்க்கு காசு கூட வாங்காம போயிட்டாருன்னு சொல்றாங்க. அந்த சிஸ்டர்ஸ் எல்லாருமே அங்க வந்து அவர் கட்டின படிக்கட்டை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அந்த மனிதரை, அந்த படிக்கட்டை கட்டிய அந்த மனிதரை அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அந்த சிஸ்டர்ஸ் என்ன நம்புறாங்கன்னா, இந்த படிக்கட்டை புனித சூசையப்பர் தான் ஒரு முதியவர் உருவத்துல வந்து இதை கட்டிட்டு போனதா அவங்க நம்புறாங்க. இது இன்னைக்கு வரைக்கும் ஒரு புரியாத புதிராவே இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த ஆச்சரியமான படிக்கட்டுல உள்ள படிக்கட்டுகளின் எண்ணிக்கை எத்தனைனா 33. உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். அது இயேசு வாழ்ந்த ஆண்டுகளின் எண்ணிக்கையை குறிக்கின்ற நம்பர். ஆமா, அது இன்னொரு ஆச்சரியமாகவே இந்த படிக்கட்டை பொறுத்த வரைக்கும் பார்க்கப்படுது. திட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 2.5 லட்சம் மக்கள் இந்த லொரேட்டோ சேப்பல்ல உள்ள இந்த படிக்கட்டை பார்க்கவே இந்த சேப்பலுக்கு வந்துட்டு போறாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான வித்தியாசமான வரலாற்றை கொண்ட இந்த படிக்கட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒரு நம்பிக்கையின் சின்னமா வளருது. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் பல லட்சம் மக்களையும் இந்த கோவிலை நோக்கி, இந்த லொரேட்டோ சேப்பலை நோக்கி அழைச்சிட்டு வருது. இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண இந்த ஸ்டோரி ஒரு கட்டுக்கதையோ ஒரு மூட நம்பிக்கை கதையோ கிடையாது. இது உண்மையாக நடந்தது. வேணும்னா சில பேர் கூகுளில் the Loreto Chapel spiral staircase அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி பாருங்க. உங்களுக்கே தெரியும் இது எதுவும் பொய் கிடையாது. இது எல்லாம் உண்மையாகவே நடந்த விஷயங்கள் தான். இன்றளவும் ஆதாரங்கள் இருக்குது. இதை பார்க்கும் பொழுது நம்மளும் ஒரு விஷயத்தை கற்றுக்கணும். அந்த சிஸ்டர்ஸ் எப்படி உருக்கமாக நம்பிக்கையோட நவநாளிலிருந்து வேண்டினாங்களோ அதே போல் நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில் கடவுள்கிட்ட சில நேரத்தில் முழு விசுவாசத்தோட வேண்டும் பொழுது கடவுள் நம்ம ஜெபத்தை கேட்டு சில மனிதர்களை அனுப்பி நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிறார். ஆனால் நம்ம நிறைய நேரத்தில் அதை உணராமையே இருந்துடுறோம். இன்னைக்கு ஷேர் பண்ண இந்த வரலாற்று நிகழ்வு உங்களுக்கு நிஜமாவே ஒரு பயனுள்ளதாகவும் ஒரு சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவாக அமைஞ்சதுன்னு நான் நம்புகிறேன். இதே போல் இன்னும் நிறையா விஷயங்களை நீங்கள் கேட்கணும், தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
Thank you for watching. Please subscribe, like, share, and hit the bell button. See you in another video.